சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நான் Suseela agri clinic சிலார்லேருந்து வரேங்க சார்.
சரி சார்.
இப்போது இது என்ன ஊருங்க சார்?
முத்துக்காடு கிராமம் சார்.
சரிங்க சார், ஓகேங்க.
புதுக்கோட்டை மாவட்டம்.
ம். உங்கள் பேருங்க சார்?
என் பேர் செல்வம் சார்.
சரிங்க சார். இப்போது நீங்கள் சவுக்கு சாகுபடி எவ்வளோ நாளாக சார் பண்ணிகிட்ருக்கீங்க?
எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து ஒரு 40-50 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்பா பண்ணாங்க, அப்பாவுக்கு பிறகு இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இந்த ஏரியா ஃபுல்லாக சவுக்கு தான்.
சவுக்கு தான் அதிகமாக, சவுக்கு தான் நம்ம ஏரியா.
சரிங்க சார், ஓகேங்க சார். இப்போது சவுக்கு சாகுபடினா நீங்கள் என்ன மாதிரி ரகங்கள் சார்? உங்கள் அப்பா காலத்துலேருந்துன்னா அப்போல்லாம் ஸ்டார்டிங்கில் என்ன ரகங்கள் சார் நீங்கள் போட்டுக்கிட்டு இருந்தீங்க?
அப்போ வந்து நாட்டு சவுக்கு தான் சார் அதிகமாக, நாட்டு சவுக்கு தான்.
அதிகமாக நாட்டு சவுக்கு.
இப்போ நாங்கள் இப்போ பண்ணுனது நாட்டு சவுக்கு தான் பண்ணியிருக்கோம்.
ம். நீங்கள் ஆரம்பத்தில் நாட்டு சவுக்கு போடும்போது அப்போல்லாம் நீங்கள் எத்தனை வருஷத்துலங்க சார் வெட்டுவீங்க?
4 வருஷம் ஆகும்.
4 வருஷம்.
4 வருஷம் ஆகும்.
ம். அதுக்கப்புறம் நீங்கள் போட்டு இப்போ எவ்வளோ நாளுங்க சார் ஆகுது?
இப்போ நான் போட்டு 3 வருஷம், 3.25 வருஷம் ஆகுது.
3.25 வருஷம்.
3.25 வருஷம் ஆகுது.
ம்.
எங்கள் அப்பா காலத்துலேருந்து நாட்டு ரகம் தான் சவுக்கு சாகுபடி பண்ணாங்க. அதையே ஃபாலோ பண்ணி நானும் பண்ணினேன். ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு 40,000 ரூபா வரலாம் செலவாச்சு. 4 வருஷம் வெட்ட வேண்டிய சவுக்கை 3.25 வருஷம் காலத்தின் கட்டாயத்துக்காக வெட்டி 30 டன்னு தான் கிடச்சிது. பக்கத்துலலாம் GH5 வந்து ஸ்பீடு ரகம் போட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் 2.5 வருஷத்தில் ஏக்கருக்கு 70 டன்னு மகசூல் எடுக்கிறாங்க. இப்போ அதை பார்த்துட்டு நானும் அதுக்கு மாறலான்ற நெல், கடலை சாகுபடி பண்ணி அதில் வந்து ஒரு பெரிய ஒரு வருமானம் பார்க்க முடியல. அதனால் வந்து இப்போ நாங்கள் வந்து GH5 சவுக்கு ரகத்துக்கு மாறலான் இருக்கோம். ஒரு ஏக்கருக்கு ஒரு 70 டன்னு எடுக்கலாம், கொஞ்சம் வருமானத்தை பெருக்கிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு எண்ணத்தில் இப்போ GH5 ரகம் வந்து போடலான் இருக்கோம்.
இப்போ இது போட்டு வந்து 3.5 வருஷம் ஆகுதுன்றீங்க. ஆனால் இந்த கண்ணெல்லாம் பார்த்தோம்னா சின்ன சின்னதாக குச்சி மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் சார்.
அதோட சைஸே கொஞ்சம் பெருசாகவே இல்லை.
ஆமாம்.
நம்ம ஏற்கனவே கூட நம்ம யூடியூப் சேனல்லேயே ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம்.
ஆ
எப்படின்னா 15 வருஷம் சவுக்கு மரத்தை பார்த்தோம்னா இவ்வளோ பெருசு தான் ஒரு மொத்தம். அதாவது 3 வருஷத்து CH5 மரம் எவ்வளோ பெருசு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா நமக்கு பாதிக்கு பாதி மகசூல் குறையுது இல்லை. 70 டன் 2.5 வருஷத்துல எடுக்கிறது எப்படி இருக்குது?
ஆமாம்
3.25 வருஷத்துல 35 டன் எடுக்கிறது எப்படி இருக்குது? 30 டன் தான் எடுத்துருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால்
ஆமாம். எனக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு இல்லாதனால, நான் என்னோட இது தெரியாதனால நான் வந்து இந்த நாட்டு ரகத்தை போட்டேன். எனக்கு இது பலன் வந்து கிடைக்கல. இப்போ அடுத்து வந்து GH5 போட்டு என்னோட வருமானத்தை பெருக்கிக்கலான் இருக்கேன்.
ம்
மற்ற விவசாயங்கள் கடலை, நெல் இதுலெல்லாம் வந்து ஒன்றும் விவசாயத்தில் வந்து லாபகரமாக தெரியலை. அதனால் இந்த சவுக்கு போட்டு கொஞ்சம் லாபத்தை தேடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம். இப்போ உள்ள காலகட்டத்துக்கு சவுக்கு சாகுபடி தான் நமக்கு ஒரு பெஸ்ட்டான ஐடியாவும் இருக்குது.
ஆமாம்
ஆனால் அதில் நம்ம ஈல்டு எடுக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது.
ஆமாம்.
நம்ம எந்த அளவுக்கு அதை சப்போர்ட் பண்ணி கொண்டு வரோம்.
சப்போர்ட் பண்ணி நம்ம அதுக்கு தேவையான உரம், களைக்கொல்லி, அதுக்கு என்ன தேவையோ அதை நம்ம வந்து நல்ல முறையில் பராமரித்தோம்னா நமக்கு தேவையான மகசூல் கிடைக்கும், வருமானமும் கிடைக்கும்.
ஆமாம். சரி, ஓகேங்க சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.